மொத்தமா மாட்டிக்கிட்ட முதல்வர், முடிஞ்சு கதை. பதினான்காம் தேதிக்கு முன்னே ரீல் விட்ட வீடியோ லீக். முதல்வரா இப்படி பேசியிருக்காரு, ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு, செம்ம டென்ஷனாக இருக்கே என முதல்வர் மட்டுமல்ல ஒட்டுமொத்த திமுகவும் கலங்கி போயிருப்பதால் அரசியல் களம் பெரும் பரபரப்பாக மாறியுள்ளது. இதுநாள் வரையில் மத்தியில் என்ன நடக்கிறது என்று கூட தெரியாத அளவுக்கு ஹிந்தி திணிப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஹிந்தி தெரியாம பாத்துக்கிட்டோம். இப்ப என்னடானா இவ்வளவு நாள் மழுப்பி சொதப்பி கச்சத்தீவு விஷயத்தில் மக்களை ஏமாற்றி ஒரு விதமான மயக்கத்தில் வைத்திருந்தால் இந்த annamalai ஆர்டிஐ போட்டு எல்லா உண்மையையும் மக்கள் முன்னாடி புட்டு புட்டு வச்சிட்டாங்களே என பெரும் கொந்தளிப்பில் உள்ளதாம் திமுக. இதற்கு எப்படி கோபத்தை வெளிப்படுத்தணும்னு கூட தெரியாமல் விரக்தியில் தேர்தல் வரும்போது வேண்டுமென்றே பாஜக இப்படி செய்கிறது என ஆளாளுக்கு புலம்பி வருகின்றனர் திமுகவினர். இதற்கு முன்னதாக ஏப்ரல் பதினான்காம் தேதி இருக்கு உங்களுக்கெல்லாம் வெற்றி செய்றேன் என திமுகவுக்கு சவால் விட்டிருந்தார் annamalai. அப்படி என்றால் மீண்டும் ஏதோ ஒரு வாய்ஸ் டேப் ரிலீஸ் செய்வார் என மட்டும் எதிர்பார்த்திருந்த திமுகவுக்கு திடீர் அதிர்ச்சியாக கச்சத்தீவு மேட்டரை வெளியிட்டுள்ளார் எக்ஸ் ஐபிஎஸ் annamalai. இதுதான் சங்கதியா என்றால் அது மட்டுமல்ல, கச்சத்தீவு பற்றி முதல்வர் மு க ஸ்டாலின் பேசிய வீடியோவை ஒரு முறை பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் இருபத்தி ஆறாம் நாள் கச்சத்தீவு ஒப்பந்தம் இந்தியா இலங்கை பிரதமர்களால் போடப்பட்டுச்சு. இது ஒப்பந்தம் தான் தவிர சட்டம் இல்லை. நல்லா கவனிங்க, ஒப்பந்தம் தான், சட்டம் இல்லை. அப்படி எந்த சட்டமும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவில்லை. அதை திமுகவும் ஆதரிக்கவில்லை. உடனடியாக டெல்லி சென்று பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சந்தித்தார். கச்சத்தீவை தரா தரக்கூடாதுன்னு வலியுறுத்தினார். கச்சத்தீவு நமக்கு சொந்தம் என்பதற்கான ஆதாரங்களை பிரதமர்கிட்ட கலைஞர் கொடுத்தார். அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்த சே மாதவன் அவர்களும் முதலமைச்சரோடு உடன் சென்றார். சென்னை திரும்பினதும் இதே ஆதாரங்களை வச்சு மறுபடியும் தலைவர் கலைஞர் கடிதம் எழுதுகிறார். கச்சத்தீவு என்பது இலங்கை அரசுக்கு உட்பட்ட தீவாக எந்த காலத்தில் இருந்ததில்லை. டச்சு போர்த்துகீசிய மன்னர் காலத்து வரைபடங்கள் கூட அப்படித்தான் சொல்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இலங்கை என்று வெளியிட்ட வரைபடத்திலும் கச்சத்தீவு அவர்களுடையது என்று சொல்லப்படவில்லை. கச்சத்தீவுக்கு செல்லும் பாதையிலும் கச்சத்தீவின் மேற்கு பகுதி கரை ஓரத்திலும் சங்கு எடுக்கக்கூடிய உரிமை ராமநாதபுரம் ராஜாவுக்கு தான் இருந்தது என்பதை காட்ட ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன. அங்கு சங்கு எடுத்ததற்காக அவர் எந்த காலத்திலும் இலங்கை அரசுக்கு கப்பம் கூட கட்டியது கிடையாது. எனவே கச்சத்தீவு இந்தியாவின் ஒரு பகுதிதான் என்பதை எந்த சர்வதேச நீதிமன்றத்திலும் நிரூபிக்க முடியும் என்பதற்கான அனைத்து ஆதாரங்களையும் திரட்டி இந்திய அரசுக்கு கொடுத்தது நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுரண் சிங், வெளியுறவுத்துறையுடைய செயலாளர் கேவல் சிங் ஆகியோரை சந்திச்சு இந்த ஆதாரங்கள் எல்லாம் முதலமைச்சர் கலைஞர் கொடுத்திருக்கிறார். இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்ததன் மூலமாக இந்தியாவுக்கல்ல தமிழ்நாட்டுக்கு தான் முதல் ஆபத்துன்னு இதை திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி மாறன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் முழங்கினார். திமுக உறுப்பினராக இருந்த இரா செழியன் நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்கிறார், வெளிநடப்பு செஞ்சிருக்கிறார். ஒப்பந்தம் கையெழுத்தான மூணாவது நாள, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கூட்டினார். கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து செய்தாகணும்.
ஆக கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டால் எப்படிப்பட்ட பாதிப்பு தமிழகத்திற்கு வரும் என நன்கு அறிந்திருந்தும் வெளியில் பார்ப்பதற்கு கச்சத்தீவுக்காக போராடியது போலவும், ஆனால் காங்கிரசுடன் உள்ளடி வேலை செய்தும் எப்படி இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள் என்பதனை இப்போது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அரசு கோப்பில் உள்ள விவரத்தை மக்கள் முன் வைத்து உண்மை எது பொய் எது என்ற விஷயத்தில் இதுநாள் வரை கச்சத்தீவு விஷயத்தில் மக்களுக்கு இருந்து வந்த குழப்பத்தை நீக்கியுள்ளார். அதில் உள்ள முக்கிய விஷயமே இதுதான். கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுப்பதற்கு முன் ஒரு வருடமாகவே தமிழக அரசோடு இந்திரா காந்தி அரசு ஆலோசனை செய்திருப்பதும், கச்சத்தீவை தாரை வார்த்து இலங்கைக்கு கொடுப்பதில் திமுக முன்மொழிந்திருப்பதையும் ஆனால் அரசியல் காரணங்களுக்காக வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே வேளையில் தமிழகத்தில் இருந்து எந்த எதிர்ப்பும் வராமல் பார்த்துக் கொள்கிறேன் என கலைஞர், அதாவது அன்றைய திமுக அரசு தெரிவித்திருப்பதை கோடிட்டு காட்டியுள்ளார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள். எப்ப பார்த்தாலும் மாநில உரிமை மாநில உரிமைன்னு பேசும் மு க ஸ்டாலின் கச்சத்தீவு தாரை வார்க்கும் போது மட்டும் மத்தியில் காங்கிரசுடன் உறவாடிய திமுக அரசு எதிர்க்காம விட்டது ஏன் என மக்களே இன்று பல கேள்விகளை திமுக அரசு மீது அம்புகளாக வீசி வருகின்றனர்.
Not just the question who did it, but the question who hid it also. So the key point is, one year before the Katchatheevu agreement, already union, then union government and then state government led by D M K were already, the chief minister, up to the level of chief minister, were already discussing this agreement. And they are discussing this agreement before they actually go into talks with Sri Lanka. Now then it says, Foreign Secretary said, the purpose was to keep the Tamil Nadu government fully informed. Please note these words, fully informed of the developments in the talks with Sri Lanka and get the benefit of the views and negotiations of the Tamil Nadu, views and suggestions of the Tamil Nadu authorities. So this is actually the truth.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.